Welcome to Chandru Maths. So எல்லாருக்குமே ஹாப்பி நியூ இயர். இந்த வீடியோ யாருக்காக அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். பட் இருந்தாலும் பெயர் சொல்லாமல் இருக்கிறது வந்து ஏதோ டீசெண்டாக மெயின்டைன் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிறாங்க. ஆனால் எதுக்காக பேரை சொல்ல மாட்டாங்க அப்படிங்கிறது வந்து எனக்கு தெரியும். அதே தான், அதே ரீசனுக்காக நானும் இப்போ வந்து பேரை சொல்லாமல் சொல்கிறேன். ஓகே, ஸோ இப்போ என்ன நடந்துச்சு அப்படின்னா, நீங்கள் வந்து இப்போ ஒரு ஃபிசிக்கலுக்காக ட்ரை பண்ணிகிட்டு இருக்கீங்க. நீங்கள் எந்த எக்ஸாமுக்குனாலும் சரி, army, navy, air force, S S C G D, sub inspector, coast guard, அந்த மாதிரி நிறையா எக்ஸாமுக்கு ஃபிசிக்கல் டெஸ்ட் இருக்குது. ஓகே, ஃபிசிக்கலுக்கு நீங்கள் வந்து ட்ரை பண்ண போகிறீங்க, ஃபிசிக்கல் இருக்கக்கூடிய ஒரு எக்ஸாமுக்கு படிக்க போகிறீங்க, அப்ளை பண்ணியிருக்கீங்க, ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு அகாடமியில் ஜாயின் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் உங்களுக்கு சொல்லுவாங்க. ஸோ அப்படி நீங்கள் ஒரு அகாடமிக்கு போகிறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை பாருங்கள். ஓகே, இதில் சொல்கிற பாயிண்டெல்லாம் கன்சிடர் பண்ணுங்கள். இதில் உங்களுக்கு எதெல்லாம் ஓகே அப்படிங்கிறத வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஜாயின் பண்ணுங்கள். ஓகே, ஏன்னா ஒரு சில அகாடமியில் நீங்கள் துட்டும் கொடுக்கணும், திட்டும் வாங்கணும், அதுக்கப்புறம் அவங்க சொல்கிற மாதிரி முட்டும் கொடுக்கணும். ஓகே, அப்படி துட்டு கொடுத்து திட்டு வாங்கி முட்டு கொடுக்குற குரூப்ஸ் இப்போ கீழே வந்து கமெண்ட் பண்ணுவாங்க. ஸோ அவங்கெல்லாம் இந்த வீடியோவில் நான் என்ன கேட்குறேனோ அதில் எதுவும் மிஸ்டேக் இருக்குது, இது இப்படிலாம் கிடையாது அப்படிங்கக்கூடிய ஜஸ்டிஃபிகேஷனை நீங்கள் வந்து உங்களோட கமெண்ட்டாக கொடுங்க. ஓகே, சும்மா நாளும் ஏதாச்சும் ஒன்று எவனாச்சும் யாராச்சும் சப்போர்ட் பண்ணி பண்ணுறோன்னு திட்டுறது, அந்த மாதிரிலாம் பண்ணுறது அது அந்த அளவுக்கு வந்து கரெக்டான ஒரு அப்ரோச் கிடையாது. ஓகே, ஸோ அதனால் அறிவுபூர்வமாக அறிவுபூர்வமாக ஒரு கவர்மெண்ட் ஜாபுக்கு ட்ரை பண்ணுற ஒரு பதினெட்டு வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய உண்மையிலேயே சுயபுத்தி இருக்கக்கூடிய ஒரு ஆளாக இருந்தால் நீங்கள் வந்து சும்மா முட்டு கொடுக்காம என்ன அப்படிங்கிறத கேட்டுட்டு இது கரெக்டு தான் இல்லை அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொல்லுங்கள். ஓகே, இப்போ என்ன நடந்துச்சு அப்படின்னா, அதாவது அதுக்கப்புறம் இன்னொன்று, நீங்கள் ஏன் இதிலலாம் இன்வால்வ் ஆகுறீங்க, உங்களோட ஒர்க்கை பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு சிலர் என்னோட என் மேலே இருக்கக்கூடிய அக்கறையில் சொல்கிறீங்க. ஸோ அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. பட் இருந்தாலும் நான் ஏன் இதிலலாம் இன்வால்வ் ஆகிறேன், நான் ஏன் எஸ்எஸ்சிஜிடிக்கு கேஸ் போடுறேன், நான் ஏன் இந்த மாதிரி ஒரு சேனலை பற்றி பேசணும் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நான் வீடியோவோட எண்டில் சொல்கிறேன். ஓகே, ஏன்னா ஃபஸ்ட்டு உள்ளே என்ன கண்டென்ட் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். அந்த எண்டில் சொல்கிற எக்ஸ்ப்ளனேஷன் கொஞ்சம் லென்த்தாக இருக்கும், அதனால தான் நான் எண்டில் சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டேன். ஓகே, ஸோ இப்போ என்ன நடந்துச்சு அப்படின்னா, அதாவது ரீசெண்டாக எஸ்எஸ்சிஜிடிக்கான அந்த கிராஷ் கோர்ஸ் வந்து நான் ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். அந்த வீடியோவில் சொல்லியிருந்தேன், நான் நான் ஜென்ரலாக சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி ஏதாச்சும் அகாடமியில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா, ஏன்னா நம்ம கிராஷ் கோர்ஸ்னு ஒன்று கொடுக்குறோம், அதில் ஒரு சிலர் ஜாயின் பண்ணிவிட்டு அந்த அகாடமியில் போனதுக்கப்புறம் அங்கே மொபைல் அலோவ் பண்ணலை அப்படின்னா அவங்களாம் நம்ம கோர்ஸை வந்து ஃபாலோ பண்ண முடியாது. அதனால் நான் என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா, நீங்கள் வந்து எந்த அகாடமிக்கு போய் ஜாயின் பண்ணாலும் அங்கே வந்து நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு வந்து மொபைல் கொடுக்குறாங்களா, நம்ம கோர்ஸை ஃபாலோ பண்ண முடியுமா. ஏன்னா அகாடமியில் ஒரு சிலர் ஃபிசிக்கலுக்காக மட்டும் போகிறீங்க, இல்லைனா வீட்டிலேருந்து படிக்க முடியலன்ட்டு போகிறீங்க. ஓகே, அப்படி போகிறவங்க நீங்கள் வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க, அங்கே வந்து நம்மளோட கோர்ஸை இல்லைனா வேறு ஏதாச்சும் ஆன்லைன் கோர்ஸை ஃபாலோ ஃபாலோ பண்ணுறதுக்கு அலோவ் பண்ணுவாங்களா அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். ஓகே, அதுக்கப்புறம் அந்த வீடியோ பார்த்த நம்மளோட ஸ்டூடெண்ட் ஒருத்தர் வந்து எனக்கு Chandru Maths ஆப்பில் சேட்டில் இன்ஃபார்ம் பண்ணியிருந்தார். இந்த மாதிரி தென்காசியில் இருக்கக்கூடிய தென்காசியில் தென்காசி டிஸ்ட்ரிக்டில் கடையநல்லூர் அப்படிங்கக்கூடிய ஊரில் இருக்கக்கூடிய ஒரு அகாடமி. ஓகே, அந்த அகாடமியில் வந்து நான் இவ்வளோ பத்தாயிரரூவா ஃபீஸ் பே பண்ணேன், ஆனால் அவங்க எதுவுமே சரியாக சொல்லிக் கொடுக்கல. அதுக்கப்புறம் சந்துரு மேத்ஸை பார்த்து தான் அவங்க டீச் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். அதனால் வெளியில் வந்துட்டு என்னோடய காசு வந்து வேஸ்ட் ஆயிடுச்சு, ரீஃபண்டும் கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. இந்த மாதிரி மற்ற பசங்களும் அவங்க கொடுக்குற அட்வர்டைஸ்மெண்ட்டை மட்டும் பார்த்துட்டு போய் ஜாயின் பண்ணிடக்கூடாது, அதுக்கு நீங்கள் வந்து ஒரு அவேர்னஸ்க்காக இதை வந்து எல்லார்ட்டையுமே சொல்லுங்கள், வீடியோ போடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். இது அவர் ஒருத்தர் சொல்லலை, இதுக்கு முன்னாலே என்கிட்ட நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ இது அதிகமாக வருது இந்த மாதிரி. அதுவும் பர்டிகுலராக நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் நம்ம கோர்ஸை ஃபாலோ பண்ணுறதுக்கு ஒரு இன்ஸ்டியூட் வந்து தடையாக இருக்குது அப்படிங்கிற மாதிரியும் ஒரு பாயிண்ட் இருக்குது. அதனால் நான் வந்து ஒரு சின்ன வீடியோ போட்டிருந்தேன், ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருந்தேன். அதுலேயுமே நான் அந்த இன்ஸ்டியூட்டை வந்து அவங்க அப்படி இவங்க இப்படின்னு சொல்லி எதுவும் மரியாதை குறைவாவோ தப்பாவோலாம் பேசலை. அவங்க ரிசல்ட்டு கொடுத்துருக்காங்க, ஃபிசிக்கலுக்கு வந்து பண்ணுறாங்க, அதெல்லாம் ஓகே அப்படிங்கிற மாதிரி தான் நான் சொல்லியிருந்தேன். அதுக்கு அதெல்லாம் எனக்கு சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தேன். நீங்கள் சந்துரு மேத்ஸை ஃபாலோ பண்ணி டீச் பண்ணாலும் எனக்கு ஓகே, எனக்கு அதில் வந்து பெருமை தான் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருந்தேன். ஓகே, ஆனால் நான் அதில் ஸ்டூடெண்ட்ஸுக்கு கொடுத்த அந்த ஒரு ரெக்வஸ்ட் என்ன அப்படின்னா, நீங்கள் எந்த இன்ஸ்டியூட்டில் போய் ஜாயின் பண்ணாலும், எந்த ஒரு அகாடமியில் போய் ஜாயின் பண்ணாலும், நீங்கள் சந்துரு மேத்ஸ் கோர்ஸை படிக்கலாம்னு நினச்சிக்கிட்டு போகிறீங்கன்னா அதுக்கு வாய்ப்பு இருக்குமா அப்படிங்கிறத கேட்டு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தேன். ஓகே, ஸோ வீடியோ போட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் இருக்கும், ஒரு மூவாயிரம் மூவாயிரத்தி ஐநூறு பேர் பார்த்துருந்தாங்க. அதுக்குள்ளே வந்து அந்த இன்ஸ்டியூட்டோட ஓனர், ஓகே, அந்த கடையநல்லூரில் இருக்கக்கூடிய நான் எந்த இன்ஸ்டியூட்டுக்காக வீடியோ போட்டிருந்தேனோ அந்த இன்ஸ்டியூட்டோட ஓனர் எப்படியோ நம்பரை பசங்கக்கிட்ட கேட்டு கண்டுபிடிச்சி எனக்கு கால் பண்ணுறாரு. கால் பண்ணி ஒரு மணி நேரம் பேசியிருக்காரு. ஓகே, ஒரு மணி நேரம் நான் வந்து இந்த மாதிரி நான் இவ்வளோ இதுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கேன், நான் அப்படி பண்ணுறேன் இப்படி பண்ணுறேன், ஒரு சிலர் என்னை பிடிக்காதவங்க அந்த மாதிரி சொல்லியிருப்பாங்க அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் நான் அவர்கிட்ட ஒரு சில கொஷின் கேட்டேன். நீங்கள் வந்து ரீஃபண்டு கொடுக்க மாட்டேங்கிங்க, நீங்கள் வந்து ஒரு நாளில் ஒருத்தன் ஜாயின் பண்ணி ஒரு நாளில் வெளியில் வர்றான்னா கூட அவன் பத்தாயிரரூபா பே பண்ணியிருக்கான், ஒரு நாளில் ரெண்டு நாளில் ஒருத்தன் வெளியில் வர்றான் அப்படின்னா அவனுக்கு அட்லீஸ்ட்டு நீங்கள் ஒரு எட்டாயிரத்தையாச்சும் ரீஃபண்ட் கொடுக்கணும். ஓகே, ரீஃபண்டு கொடுக்கல. அதுக்கப்புறம் ஜாயின் பண்ணுற டைமில் வந்து நிறைய பேர்கிட்ட வந்து இந்த மாதிரி மொபைல் கொடுக்க மாட்டோம், மொபைல் அலோடு கிடையாது அப்படிங்கக்கூடிய அந்த மெயின் கண்டிஷனை சொல்கிறதே கிடையாது. இந்த ரெண்டையும் நீங்கள் சொல்லுங்கள், நிறைய பேர் ஜாயின் பண்ணிவிட்டு இதனால் வெளியில் போகிறாங்க, ஸோ இந்த ரெண்டையும் நீங்கள் சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். நான் கண்டிப்பாக இனிமேல் இதை பண்ணுறேன், அதுக்கப்புறம் ரீஃபண்ட் பண்ணுறதுக்கு நான் வந்து யோசிக்கிறேன். அதை அவரே ஒத்துக்கிட்டார். ரீஃபண்ட் நான் கொடுக்காதது ஒரு ப்ராப்ளமாக தான் இருக்குது, அது என்னோட ஒரு மைனஸ் பாயிண்ட் அப்படிங்கிற மாதிரி அவரே ஒத்துக்கிட்டார். ஸோ ஒத்துக்கிட்டார். ஒரு மணி நேரம் பேசியிருக்கார். ஒரு மணி நேரம் வந்து நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் வீடியோ போட்டிங்கன்னா அது வந்து நிறைய பேர் பார்ப்பாங்க, உங்களுக்கு நிறையா சப்ஸ்கிரைபர் இருக்காங்க, நிறைய பேர் பார்ப்பாங்க அப்படி இப்படின்னு சொல்லி பேசினார். ஓகே, சரி, ஓகே, இவ்வளோ தூரம் பேசுகிறாரு, நான் சொல்கிற பாயிண்ட் அவர் ஒத்துக்கிட்டார், அடுத்து கன்சிடர் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அப்படிங்கிறனால நான் அந்த வீடியோவை அப்போ வந்து டெலீட் பண்ணேன். ஓகே, ஆனால் நான் டெலீட் பண்ணது இருபத்தி ஒம்பதாந்தேதின்னு நினைக்கிறேன். ஆமாம், இருபத்தி ஒன்பதாந்தேதி. இவர் முப்பத்தொன்னாந்தேதி வீடியோ போடுறாரு பசங்களை வச்சுக்கிட்டு. இந்த மாதிரி ஒருத்தன் ஆன்லைனில் இந்த மாதிரி ஆயிரக்கணக்கில் சம்பாதிக்கக்கூடிய ஒரு சேனலில் இருக்கவன் யார்கிட்டையும் விசாரிக்காமல் வீடியோ போட்டிருக்கான். வீடியோ போட்டான், கொஞ்ச நேரத்தில் அவனே டெலிட் பண்ணிட்டான். ஏதோ இவருக்கு தெரியாதான் தெரியாத மாதிரி நானே டெலிட் பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவர் பேசுன அந்த கால் ஹிஸ்ட்ரியை நான் அந்த வீடியோவோட எண்டில் காட்டுறேன். ஓகே, ஒரு மணி நேரத்துக்கு மேலே பேசியிருக்காரு. ஸோ எதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு மேலே என்கிட்ட வந்து அவ்வளோ நேரம் பேசணும்? கதர்னீங்கன்னு நான் சொன்னோம்னா அது நல்லா இருக்காது. ஏன் பேசணும்? அவ்வளோ பேசிட்டு சரி ஓகே நம்ம இந்த ப்ராப்ளமை முடிச்சுக்கலாம்னு நான் வந்து டீசெண்டாக டெலிட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் அவன் இவன் அப்படிங்கிற மாதிரி மரியாதை இல்லாமல் பேசி நான் வந்து உன் சேனல்லையே க்ளோஸ் பண்ணிடுவேன் நான் நினச்சோம்னா அப்படிங்கிற மாதிரிலாம் சவால் விட்டுட்டு இப்போ சொல்கிறேன், ஒன் இயர் டைம் கொடுக்குறேன். இப்போ இன்றைக்கி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஸ்டார்ட் ஆகுது. அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தேழு ஒன்றாந்தேதி அது வரைக்கும் டைம் கொடுக்குறேன். முடிஞ்சால் க்ளோஸ் பண்ணி காட்டுங்க Chandru Maths சேனலை. ஓகே, ஸோ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சும்மா சவால் விடக்கூடாது, மிரட்டுற மாதிரிலாம் பேசக்கூடாது. அந்த மிரட்டுற தோணியில் வந்து என்கிட்ட கால் பண்ணி பேசுகிறப்ப பேசினப்ப பேசியிருக்கணும், அப்போ தெரிஞ்சிருக்கும் என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிறது. ஓகே, ஸோ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது பசங்கக்கிட்ட வந்து அப்போ எவ்வளோ உண்மையாக இருக்கார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. என்கிட்ட ஒரு மணி நேரம் பேசினதே சொல்லலை, வீடியோ போட்டானா நானே டெலிட் பண்ணிட்டேன்னா அப்போ நான் ஏதோ பயந்து போய் டெலிட் பண்ணிட்டேன், இவங்க எதுவும் என்ன பண்ணிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு இமேஜை வந்து க்ரியேட் பண்ணுறாரு. ஓகே, ஸோ டெலிட் பண்ணதுக்கு காரணம் அவர் என்கிட்ட பேசுனது தான். நான் அதனால் டெலிட் பண்ணிவிட்டு ஓகே இதோட முடிச்சுக்கலாம்னு நினச்சேன். பட் முடிக்க முடிக்க வேண்டாம், நீ என்னை வந்து இன்னும் ஏதாச்சும் பண்ணு அப்படிங்கிற மாதிரி அவர் திரும்ப ஸ்டார்ட் பண்ணுறாரு. ஓகே, சவால்லாம் விட்டுருக்காருல்ல, விசாரிக்காமல் பண்ணிட்டோம்னு சொன்னார்ல. ஸோ விசாரிக்காமல் பண்ணது தப்பு தான் சார், சாரி. இப்போ விசாரிச்சுட்டு சொல்கிறேன், சரியா? நிறையா பசங்கிட்ட விசாரிச்சுட்டு இந்த வீடியோவில் நான் வந்து தெளிவாக சொல்கிறேன். நீங்கள் ஒரு ஒரு அகாடமியில் ஜாயின் பண்ணுறதா இருந்தால் நான் சொல்கிற பாயிண்ட்டுக்கெலாம் ஓகே அப்படின்னா நீங்கள் ஜாயின் பண்ணுங்கள். ஓகே, பர்டிகுலராக இந்த அகாடமியில். ஸோ ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து நான் ஸ்டார்டிங்லேயே சொன்னதான், நீங்கள் துட்டும் கொடுக்கணும், திட்டும் வாங்கணும், முட்டும் கொடுக்கணும். ஓகே, அது என்ன? அதாவது நீங்கள் ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணுறப்போ பத்தாயிரரூவா வந்து பே பண்ணணும். ஓகே, அதுக்கப்புறம் அவர் வந்து கண்டமணிக்க திட்டுவார் உங்களை. ஓகே, அதை நீங்கள் கேட்டுக்கணும். நார்மலாக ஒரு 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 ஃபிசிக்கல் ட்ரைனர் நம்மளை கொஞ்சம் ஹார்ஷாக பேசுகிறது தப்பு இல்லை. நம்ம ரன்னிங் பண்ணுறப்போ சரியாக பண்ணலை அப்படின்னா கோவப்பட்டு பேசுகிறது, நம்மளோட பிடி சார்லாம் பேசுகிறாரு அப்படின்னா நம்ம அதை தப்பாலாம் எடுத்துக்க மாட்டோம். ஒரு உண் ஒரு உண்மையான ஸ்போர்ட்ஸ்மேன் வந்து அதை தப்பாக எடுத்துக்க மாட்டான். ஆனால் அதுக்கு ஒரு லிமிட் இருக்குது. உங்கள் அம்மாவை பற்றி யாராச்சும் தப்பாக பேசுனா யாராக இருந்தாலும் கேட்டுக்க மாட்டீங்க. அது உங்கள் அப்பாவே பேசுனா கூட உங்களுக்கு கோவம் வரும். ஓகே, ஸோ அப்படி இருக்கிறப்போ அந்த மாதிரி பேச்சை கேட்க முடியாமலே நிறைய பேர் வெளியில் போயிருக்காங்க. ஸோ அதுக்கு நீங்கள் ரெடி, துட்டும் கொடுத்து திட்டு வாங்குறதுக்கு ரெடினா நீங்கள் வந்து போகலாம். ஓகே, முட்டு கொடுக்குற பாயிண்ட் பின்னால் வருது, நான் சொல்கிறேன். ஓகே, ஸோ நீங்கள் காசும் கொடுக்கணும், திட்டு வாங்கணும், ஒரு சில நேரம் அடியும் வாங்கணும். அதுக்கு நீங்கள் வந்து ரெடியாக இருந்துக்கோங்க. இவர் மட்டும் இல்லை, அங்கே இருக்க ஒரு சில மற்றவங்களுமே வந்து அந்த மாதிரி தான் பிஹேவ் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஒரு சிலர் இல்லை, நிறைய பேர்ட்ட நான் விசாரிச்சிட்டேன். அந்த ஒவ்வொருத்தர்ட்டையும் பேச பேச அவங்க இன்னும் ரெண்டு மூணு பேரோட நம்பர் கொடுக்குறாங்க. அப்படி அந்த செயின் நீண்டுக்கிட்டே போகுது. ஓகே, ஸோ இதை ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னாலும் என்னால் ப்ரூவ் பண்ண முடியும். ஓகே, ஸோ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த பாயிண்ட் உங்களுக்கு ஓகே. ஒரு பதினெட்டு வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு பையன், ஈவன் ஸ்கூலில் படிக்க சின்ன பையனை கூட டீச்சர் திட்டக்கூடாது, அடிக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ரூல் போட்டிருக்காங்க. அப்படி எதுவும் அடித்தா திட்டுனா வந்து கேஸ் போட்டு அந்த டீச்சரே தூக்கிடுறாங்க. ஓகே, பதினெட்டு வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய மெச்சூர்டாக இருக்கக்கூடிய ஒரு பையனை வந்து இந்த மாதிரி கெட்ட வார்த்தையில் திட்டுறது, அடிக்கிறது, அதுக்கெல்லாம் நீங்கள் ஓகே அப்படின்னா நீங்கள் இந்த இன்ஸ்டியூட்டில் ஜாயின் பண்ணலாம். ஓகே, ஏன்னா அவங்களோட சேனலில் வெறுமனே விளம்பரம் மட்டும்தான் இருக்கும், வெறுமனே வெறுமனே பில்டப் மட்டும்தான் இருக்கும். ஓகே, நாங்கள் அவ்வளோ பண்ணிட்டோம், இவ்வளோ பண்ணிட்டோம், நாங்கள் இந்த மாதிரி ட்ரைனிங் கொடுக்குறோம், அப்படி கொடுக்குறோம், அப்படி கொடுக்குறோம்ட்டு. சரி, அவங்க கிளாஸ் எடுக்கிறாங்கல்ல, அதுக்கான வீடியோஸ் ஏதாச்சும் போடலாம்ல. ஸோ அது வந்து நல்லா கூட இருக்கலாம். அவங்க நிறைய பேர் என்னால் மட்டும்தான், சந்துரு மசாலா மட்டும்தான் பண்ண முடியுமா, எங்ககிட்டயும் ஆள் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்கல்ல. ஸோ அவங்கள வச்சு நீங்கள் அவங்க டீச் பண்ணுற வீடியோஸ் போட்டால் கூட ஒரு வேளை ஓகே நம்ம தான் தப்பு பண்ணிட்டோம்னு நான் வந்து அதில் சாட்டிஸ்ஃபை ஆகலாம். ஓகே, நீங்கள் அந்த அளவுக்கு ஒர்த்தாக டீச் பண்ணுறீங்க அப்படின்னா எல்லா சப்ஜெக்ட்டுக்கும், மேத்ஸுக்கு, ரீசனிங்க்கு, இங்கிலீஷ்க்கு, ஜிகேக்கு, எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் ஒரு நாலஞ்சு டெமோ வீடியோஸ் போடுங்க. ஏன்னா நான் என்னோடய கோர்ஸில் டெமோ வீடியோஸ் கொடுத்துருக்கேன். யூடியூப்பில் என்ன டீச் பண்ணுறோமோ அதே மாதிரி தான் கோர்ஸ்லேயும் டீச் பண்ணிக்கிட்டு இருக்கோம். யூடியூப்லேயுமே வீடியோஸ் கொடுத்துருக்கோம். கோர்ஸில் ஜாயின் பண்ணுறதுனால எல்லா கோர்ஸ்லையுமே மொதல் ஃபோல்டராக டெமோ ஃபோல்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஹைலைட் பண்ணி கொடுத்துருக்கேன். அந்த ஃபோல்டருக்கு மட்டும் வேறு ஒரு இமேஜ் வச்சு அவங்களுக்கு அதை மிஸ் பண்ணிடக்கூடாது, பார்த்தா அவங்க அதை கண்டிப்பாக பார்த்துடணும் அப்படிங்கிற மாதிரி. ஓகே, ஸோ அதில் எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் நான் கொடுத்துருக்கேன். அதை பார்த்துட்டு ஓகே அப்படிங்கிறவங்க தான் ஜாயின் பண்ணுறாங்க. ஈவன் வீடியோவில் கூட சொல்கிறேன், நீங்கள் இதை பார்த்துட்டு ஓகேனா ஜாயின் பண்ணுங்க அப்படின்ட்டு. அதையும் தாண்டி ஒரு சிலர் வந்து ஜாயின் பண்ணிவிட்டு ஒரு நாள் ரெண்டு நாளில் வந்து எனக்கு வேறு ஒரு கமிட்மெண்ட் இருக்குது, நான் ஃபாரின் போகிறேன், இல்லைனா இன்னொரு இதில் நான் இதுக்கு ஆகிட்டேன், இன்னொரு இதில் நான் செலெக்ஷன் ஆகிட்டேன், இல்லைனா ஏதாச்சும் ஏதாச்சும் ஒரு இன்ஸ்டியூட்டில் ஜாயின் பண்ணிவிட்டு அங்கே நிறையா ஃபீஸ் ஃபீஸ் கட்டி ஜாயின் பண்ணனால வீட்டில் அங்கே தான் கண்டினியூ பண்ண சொல்கிறாங்க. அப்படி யாராச்சும் ஒரு சிலர் கேட்டாங்கன்னா, அதுவும் ஒரு ஒன்று ஒரு நாள் ரெண்டு நாள் மூணு நாளுக்குள்ளே கேட்டாங்கன்னா நான் ரீஃபண்ட் பண்ணியிருக்கேன். ஓகே, அவங்க சொல்கிற ரீசன் கரெக்டாக இருந்துச்சுன்னா நான் ரீஃபண்ட் பண்ணியிருக்கேன். இப்போ ரீசெண்டாக கூட ஒரு ஒரு பொண்ணுக்கு நான் ரீஃபண்ட் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோலாம் மொதல் நான் போட்ட வீடியோலாம் அதுக்கு முன்னாலே, வீடியோ போடுறதுக்கு முன்னாலே, வீடியோ போட்டதுக்கப்புறம் சும்மானாலும் ப்ரூஃப்காக ஒன்று ரெடி பண்ணு அப்படிங்கிற மாதிரிலாம் கிடையாது. டேட்டோடு என்னால் வந்து கொடுக்க முடியும். ஓகே, ஸோ இதை நான் ஏன் சொல்லலை அப்படின்னா, ரீஃபண்ட் கொடுக்குறேன் அப்படிங்கிறத நான் வீடியோலேயே சொன்னாலே சொல்லிட்டாலே நிறைய பேர் வந்து திரும்ப திரும்ப ரீஃபண்ட் கேட்பாங்க அப்படிங்கிறனால நான் சொல்லலை. பட் தேவை இருக்கிறவங்க கேட்குறாங்க அப்படின்னா நான் கண்டிப்பாக அந்த பாயிண்ட்டை வந்து கன்சிடர் பண்ணியிருக்கேன், ரீஃபண்ட் பண்ணியிருக்கேன். ஓகே, ஈவன் நான் வந்து உங்களுக்கு டெமோ வீடியோஸ் கொடுத்து எல்லாமே பண்ணியும் கேட்குறவங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். யார் யாருக்கு கொடுத்தோமோ லிஸ்ட்டில் நான் எடுத்து வைக்கல. ஓகே, அந்த மாதிரி பண்ணியிருக்கேன். இப்போ ரீசெண்டாக கூட பண்ணியிருக்கேன். நிறைய பேர் இருக்காங்க, நிறைய பேருக்கு வந்து ரீஃபண்ட் பண்ணியிருக்கேன். ஓகே, ஸோ புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இவர்கிட்ட வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா ரீஃபண்டும் கிடையாது. ஓகே, நீங்கள் அன்னைக்கு ஜாயின் பண்ண அன்னைக்கு ஒரு மணி நேரத்தில் போய் திருப்பி கேட்டாலும், நான் போகிறேன் எனக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டு திருப்பி கேட்டாலும் நோ ரீஃபண்ட். ஓகே, ஸோ இந்த பாயிண்ட் தான் நான் சொன்னேன். நீங்கள் இப்படி பண்ணுறனால அது தப்பு. ஒருத்தன் உடனே கேட்குறான் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அதை கன்சிடர் பண்ணணும் அப்படிங்கிறத அவரே ஒத்துக்கிட்டார். ஓகே, ஸோ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் வந்து திட்டு வாங்குறதுக்கு அடி வாங்குறதுக்கு ரெடி அப்படின்னா நீங்கள் போய் ஜாயின் பண்ணுங்கள். இதெல்லாம் நார்மல் தான், நான் இதை ஏற்றுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறவங்க போய் ஜாயின் பண்ணுங்கள். ஓகே, அதுக்கப்புறம் ஃபுட்டு. ஓகே, ஃபுட்டோட குவாலிட்டி பற்றி அங்கே நல்லா அவருக்கு சப்போர்ட் பண்ணுற ஸ்டூடெண்ட்டே கூட ஃபுட்டு நல்லாயிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னதில்லை இது வரைக்கும். ஓகே, ரொம்ப சூப்பராக இருக்குது, அவங்க வாங்குகிற காசுக்கு வந்து ஒர்த்தாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி யாரும் சொன்னதில்லை. ஓகே, ஏன்னா இதில் நாலாயிரத்தி இரநூறுவா வந்து மெஸ் பில் வந்து வாங்குறாங்க. ஓகே, மெஸ் ஃபீஸ் வந்து வாங்குறாங்க சாப்பாட்டுக்கு, ஃபுட்டுக்கு. ஓகே, அதுவும் அவங்க அவங்க வச்சுருக்க லாஜிக்கே எனக்கு வந்து புரியலை. ஒரு மந்த்து ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாலேயே, அதாவது மந்த்து ஸ்டார்ட் ஆன அந்த ஒன்றாந்தேதி ரெண்டாந்தேதியே வந்து பார்த்திங்கன்னா நாலாயிரத்தி இரநூறுவா. இப்போ ஜனவரி மந்த்து இப்போ ஸ்டார்ட் ஆகிருக்குதுன்னா ஜனவரி மந்த்துக்கு நீங்கள் என்ன சாப்பிட போகிறீங்களோ அதுக்கு நீங்கள் நாலாயிரத்தி இரநூறுவா மந்த்து ஸ்டார்டிங்லேயே பே பண்ணிடணும். ஓகே, அதுக்கப்புறம் நீங்கள் அந்த பேமெண்ட் பண்ணதுக்கப்புறம் ஒரு பத்து நாள் லீவ் போகிறீங்க, இப்போ பொங்கல் வருது லீவ் போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க. அங்கே ஏதோ உங்களுக்கு ஏதாச்சும் உடம்பு சரியில்லை, இல்லைன்னா வேறு எதுவும் ஒர்க் இருக்குதுன்னு நீங்கள் ஒரு அஞ்சு நாள் பத்து நாள் வரல அப்படின்னா அந்த அஞ்சு நாள் பத்து நாளுக்குலாம் உங்களுக்கு வந்து அமௌண்ட்டை கம்மி பண்ண மாட்டாங்க. நாலாயிரத்தி இரநூறுவாயும் கட்டினது கட்டினது தான். நீ சாப்பிடு சாப்பிடாம போ, நீ சாப்பிட்றதுக்கெலாம் கிடையாது, நீ சேர்ந்ததுக்கு நாங்கள் வந்து நாலாயிரத்தி இரநூறுவா வாங்குவோம், அது ரீஃபண்டு கிடையாது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. இப்போ எப்படி இருக்குது அப்படிங்கிறது தெரியல. எனக்கு கொடுத்த ஸ்டூடெண்ட் ரெண்டு மூணு பேரோட ஃபீட்பேக்லாம் நான் கேட்டு தான் இதை சொல்கிறேன். ஓகே, இப்படி தான் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க. ஓகே, அதுக்கப்புறம் இவங்க கொடுக்குற ஃபுட்டுக்கு இந்த நாலாயிரத்தி இரநூறு அப்படிங்கிறது கரெக்டாக அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுவும் கொஞ்சம் கூட வந்து மேட்ச் ஆகலை. ஓகே, அதுலேயுமே ஒரு லாபத்தை வந்து சம்பாதிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. ஏன்னா நான் வந்து சிஎஸ்எஃப்ல மெஸ்ஸுக்கு இன்சார்ஜாக இருந்திருக்கேன். என்னோடய யூனிட்டில் மெஸ்ஸில் சாப்பிட்றவங்க ஒரு இரநூறுலேருந்து இரநூத்தம்பது பேர். அது மாறும். ஒரு சிலர் கோர்ஸுக்காக வருவாங்க, ஒரு சிலர் வந்து குவார்ட்டர்ஸில் இருக்கவங்க அப்பப்போ வந்து சாப்பிடுவாங்க. ஸோ இரநூறுலேருந்து இரநூத்தம்பது பேர். ஓகே, அந்த ஸ்ட்ரென்த்துக்கே வந்து பார்த்திங்கன்னா வாரத்தில் ரெண்டு நாள் நான்வெஜ் போடணும், அதுக்கப்புறம் வெஜ்ஜு சாப்பிட்றவங்களுக்கு பன்னீர் போடணும், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மூணு வேளையுமே வந்து அவங்களுக்கு ஹெல்த்தியான ஃபுட்டு போடணும். டெய்லி வாழைப்பழம் கொடுக்கணும், டெய்லி இல்லைனா முட்டை கொடுக்கணும், வாழைப்பழம்னா முட்டை கொடுக்கணும். ஓகே, அந்த மாதிரி போட்டுமே மூவாயிரத்தை தொடாது. ஓகே, மூவாயிரத்துக்கு கொண்டு வான்னு சொல்லிட்டு ஆஃபீஸர்லாம் ப்ரெஷர் கொடுப்பாங்க, நீ மூவாயிரத்துக்கு மேலே கொண்டு வரணும், அப்போ தான் நீ நல்லா போட்டிருக்கா நான் ஒத்துக்குவேன் அப்படிங்கிற மாதிரி. எவ்வளோ தான் ட்ரை பண்ணாலும் மூவாயிரத்துக்கு கொண்டு வரதே இப்போ ஒரு பெரிய கஷ்டமாக தான் இருக்கும். ஓகே, இரநூறு இரநூத்தம்பது ஸ்ட்ரென்த் இருக்கிறப்போ, அவ்வளோ பேர் இருக்கிறப்போ, நம்பர் ஆஃப் பர்சன்ஸ் அதிகமாகிறப்போ உங்களுக்கு செலவு கம்மியாகும். ஓகே, கேஸு, அதுக்கப்புறம் அந்த ஒர்க் பண்ணுறவங்களுக்கு கொடுக்கக்கூடிய சம்பளம், அந்த மாதிரி எல்லாத்தையும் பார்க்குறப்போ அது கம்மியாகும். ஓகே, ஸோ அப்படி பார்க்குறப்போ நாலாயிரத்தி இரநூறுவா அப்படிங்கிற அந்த காசுக்கு வந்து இவங்க ஹெல்த்தியான ஃபுட்டை கொடுக்கலாம், அவ்வளோ வராதுன்னு நான் சொல்ல வரல, அதுக்கேற்ற மாதிரி ஃபுட்டை கொடுத்தா ஓகே. இது வந்து ஃபிசிக்கலுக்கு போகிறவங்களுக்கு சொல்லலை. ஓகே, அகாடமியில் படிக்கிறதுக்குன்னு ஜாயின் பண்ணுவாங்கள்ல அவங்களுக்கு, ஃபிசிக்கலுக்கு போகிறவங்களுக்கு அதுக்கு வேறு மெனு. ஃபிசிக்கல் போனவங்கக்கிட்ட நான் வந்து இன்னும் ஃபீட்பேக் கேட்கல. ஓகே, ஸோ இது வந்து படிக்கிறதுக்குன்னு போகிறவங்களுக்கு. ஓகே, ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாலாயிரத்தி இரநூறுவா மெஸ் பில்லு. வாரத்தில் ஒரு நாள் தான் நான்வெஜ்ஜு, அதுவும் மட்டன்லாம் கிடையாது, ஃபிஷ்ஷுலாம் கிடையாது, சிக்கன் இல்லைனா பீஃப், இந்த ரெண்டில் ஏதாச்சும் ஒன்று ஒரு நூறு கிராம் வர்ற மாதிரி வந்து கொடுக்குறாங்க. ஓகே, மற்ற நாள்லாம் வந்து நார்மலான இட்லி, தோசை, லெமன் சாதம், தயிர் சாதம், அதுக்கப்புறம் மத்தியானம் சாப்பாடு இல்லைனா சப்பாத்தி, அந்த மாதிரி சப்பாத்தியுமே இப்போ ஸ்டாப் பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஓகே, ஸோ இந்த சாப்பாட்டுக்கு இவ்வளோ வருமா அப்படிங்கிறது தான் என்னோடய கொஷின். ஓகே, அது கூட ஓகே, நீங்கள் இவ்வளோன்னு வாங்குறீங்க அது கூட ஓகே. ஆனால் ஒருத்தன் சாப்பிடவே இல்லை, பத்து நாள் சாப்பிடவே இல்லைன்னா அதுக்கும் அதே காசு தான் அப்படின்னா எப்படி? நீங்கள் நீங்கள் காலேஜில் ஸ்கூல்லலாம் மெஸ்ஸில் சாப்பிட்ருப்பீங்க, ஹாஸ்டலில் படித்தவங்க. அங்கே உங்களுக்கு மெஸ் பில் எப்போ போடுவாங்க? மந்த்து முடிஞ்சதுக்கப்புறம் தான் போடுவாங்க. ஏன்னா மொத்தமாக எவ்வளோ செலவாச்சு, அதுக்கு ஒரு ஒரு ஆளுக்கு எவ்வளோ வரும், அந்த ஆள் அந்த பர்டிகுலர் பர்சன் எத்தனை நாள் அங்கே இருந்திருக்கான், எவ்வளோ நாள் சாப்பிட்ருக்கான் அப்படிங்கிறத பேஸ் பண்ணி தான் கால்குலேட் பண்ணி ஒவ்வொருத்தருக்கும் இவ்வளோ அப்படிங்கிறத வந்து சொல்லுவாங்க. ஓகே, ஆனால் இது எப்படி ஸ்டார்டிங்லேயே வாங்குறது, அதுக்கப்புறம் நீ வந்து சாப்பிட்டாலும் சாப்பிடாலும் இவ்வளோ தான் அப்படிங்கிறது. ஸ்டார்டிங்கில் வாங்குறத கூட ஒரு சேஃப்டிக்காக அவன் சாப்பிட்டுட்டு கடைசி நாளில் ஓடிடக்கூடாது, அதுக்காக வாங்கி வச்சுக்கிறோன்னு கூட சொல்லலாம். ஆனால் அதில் வந்து கூட அதிகமாக வருது அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி அவங்க வந்து அதில் கம்மி பண்ணணும், நெக்ஸ்ட் மந்த்தில் அட்ஜஸ்ட் பண்ணணும், இல்லைனா ரீஃபண்ட் பண்ணணும். சாப்பிடாம இருக்கான் ஒரு அஞ்சாறு நாள் ஒருத்தன் வெளியில் போயிட்டான், ஊருக்கு போயிட்டான்னா அதை அவங்க வந்து கன்சிடரே பண்ண மாட்டாங்க. ஓகே, ஆனால் கேட்டால் சொல்லிக்குவாங்க நாங்கள் மணி மைண்டட்லாம் கிடையாது அப்படின்ட்டு. மணி மைண்டட் கிடையாதுன்னா ஒரு நாளில் ஏன் ரீஃபண்ட் கொடுக்கல, ஏன் இந்த மாதிரி மெஸ் பில்லை முன்னாலே வாங்கி வச்சுக்கிறீங்க, உங்களுக்கு எப்படி தெரியும் இவ்வளோ தான் செலவாக போகுது அப்படின்ட்டு? விலைவாசி ஏறுது இறங்குது, ஸோ அது எப்படி உங்களுக்கு முன்னாலேயே தெரியும்? அதுக்கப்புறம் ஒருத்தன் சாப்பிடவே இல்லைன்னா அவனுக்கும் ஏன் அதே அமௌண்ட் ஈக்குவல் அமௌண்ட் வந்து ஏன் சார்ஜ் பண்ணுறீங்க? ஸோ இந்த மூணு கொஷினுக்குமே நீங்கள் மணி மைண்டட் இல்லை அப்படிங்கிறத வந்து ஜஸ்டிஃபை பண்ணுற மாதிரி ஆன்சர் பண்ண முடியுமா அப்படிங்கிறதான் என்னோடய கேள்வி. ஓகே, அடுத்து அந்த நோ ரீஃபண்ட் பாலிசி. ஓகே, அதை பற்றி நான் சொல்லிட்டேன். ஸோ திரும்பவும் நான் சொல்கிறேன். ஓகே, ஸோ ஒரு நாளில் நீங்கள் வெளியில் போனாலும் உங்களுக்கு பிடிக்கல, ஒரு நாள் ரெண்டு நாளில் வெளியில் போனாலும் உங்களுக்கு ரீஃபண்டு கொடுக்க மாட்டாங்க. ஓகே, ஒரு ரூபா கூட உங்களால் திருப்பி வாங்க முடியாது. பத்தாயிரரூபா பே பண்ணது பே பண்ணது தான். நான் நீ இருக்கிற வரைக்கும் இருந்துக்கலாம், எவ்வளோ நாள் வேணாலும் இருந்துக்கலாம். அதில் தாராளமாக காட்டுறவங்க இதில் கொஞ்சம் காட்டலாம்ல, அதில் தா தாராள மனசோ மனசோடு இருக்கிறவங்க இதில் கொஞ்சம் காட்டலாம்ல. ஸோ பண்ண மாட்டாங்க. ஓகே, ரீஃபண்ட் பண்ண மாட்டாங்க. அதுக்கப்புறம் முக்கியமான பாயிண்ட் இதுதான், உங்களுக்கு மொபைல் கொடுக்கவே மாட்டாங்க. ஓகே, அதாவது ஒரு நாளைக்கு ஒன் ஹவர் அந்த டைமில் நீங்கள் வீட்டில் பேசுகிறதுக்கு வேறு ஏதாச்சும் பார்க்குறதுக்கு தான் உங்களுக்கு டைம் இருக்கும். படிக்கிறதுக்குலாம் அந்த மொபைலில் படிக்கிறதுக்கு உங்களுக்கு டைம் இருக்காது. ஏன்னா அவங்க ஒரு நாளைக்கு ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் கிளாஸ் எடுக்காங்கன்னு வச்சுக்கோங்க. ஓகே, அதில் அவங்க என்ன டீச் பண்ணியிருப்பாங்களோ அதையே இதை வந்து நீங்கள் அதுக்கு நோட்ஸ்லாம் கொடுக்க மாட்டாங்க, நீங்கள் நோட்டில் நோட் பண்ணிக்கணும். ஓகே, அதையே திரும்ப திரும்ப எவ்வளோ நேரம் பார்ப்பீங்க? உங்களுக்கு டைம் இருக்குது, நீங்கள் படிக்கணும்னு ஒரு வெறியோட ஒரு குறிப்பிட்ட டைமுக்குள்ளே இந்த சிலபஸை முடிச்சு நம்ம செலெக்ஷன் ஆகணும் அப்படிங்கக்கூடிய வெறியோடு இருக்கக்கூடிய ஒரு ஆஸ்பிரண்ட் அப்படின்னா நீங்கள் மொபைலில் தேவையில்லாமல் வந்து டைம் வேஸ்ட் பண்ணுவீங்களா? உங்கள் மைண்ட் டிஸ்ட்ராக்ட் ஆகுமா? கண்டிப்பாக ஆகாது. ஆனாலும் ஒரு பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் யார் ஏதாச்சும் வீடியோஸ் பார்த்துட்டு திரும்ப வந்துடுவீங்க. ஓகே, திரும்ப படிக்க ஆரம்பிச்சிருவீங்க.
நைட் டைமில் நான் கொஞ்சம் அமைதியாக இருக்கிறேன், இல்லை காலையில் நான் எந்திரிச்ச உடனே படிக்கிறேன் அப்படின்னா அது இன்னும் கொஞ்சம் எனக்கு மைண்டில் வந்து ஈஸியாக ஸ்டோர் ஆகும். ஓகே, ஸோ அதுக்கான சோர்ஸே எனக்கு இல்லை அப்படிங்கிறப்ப என்ன பண்ணுறது? மெட்டீரியல் கொடுக்கறது கிடையாது. கிளாஸில் டீச் பண்ணுற அந்த ஒன்று ரெண்டு கிளாஸு அதை நான் திரும்ப திரும்ப அந்த நோட்டில், அதை நான் நோட்டில் எழுதி வச்சு திரும்ப திரும்ப பார்க்கணும். அப்படிங்கிறப்ப எவ்வளோ டைம் வேஸ்ட் ஆகும்? என்கிட்ட சொன்ன ஸ்டூடெண்ட்ஸ்லாம் அதான் சொன்னாங்க, நான் இன்னும் படிக்கணும்னு நினைக்கிறேன், ஆனால் எனக்கு வந்து மொபைல் கிடைக்கல. நான் இதை இதை சொல்லி கூட கேட்டு பார்த்தேன், நான் இன்னும் படிக்கிறதுக்கு எனக்கு டைம் இருக்குது, நீங்கள் கொடுத்தீங்கன்னா நான் அதை வச்சு வேறு ஏதாச்சும் கண் வேறு ஏதாச்சும் வேறு ஏதாச்சும் சேனல் இல்லைன்னா வேறு ஏதாச்சும் கண்டென்ட்டை ஃபாலோ பண்ணி நான் படிச்சுக்குவேன் அப்படிங்கிற மாதிரி கேட்டுமே அவங்க வந்து மொபைல் கொடுக்கல. ஓகே, இது நியாயமான கொஷின் தானே. அந்த டைம் வந்து அவங்க யூட்டிலைஸ் பண்ணணும். ஓகே, ஒரு பதினெட்டு வயசு இருபது வயசு இருக்கக்கூடிய பையன் வந்து அவனோட லைஃப்பை அவன் தான் டிசைட் பண்ணணும். ஓகே, அந்த மாதிரி ஒரு இதில் இருக்கிறப்போ இவங்க வந்து ஏதோ ஜெயிலில் அடைச்சி போட்ட மாதிரி நீ இது பண்ணக்கூடாது அதை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறது அது ஒரு சிலர் வேணால் ஏற்றுக்குவாங்க, எல்லோரும் ஏற்றுக்குவீங்களா அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. ஆனால் இதில் மெயின் பாயிண்ட் என்னென்னா, இந்த பாயிண்ட் இவங்க ஜாயின் பண்ணுறப்போ ஃபீஸை வாங்குறப்போ சொல்கிறதே கிடையாது. ஓகே, கேட்டால் அதெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம்ப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அடுத்து ஃபாலின் பண்ணிவிட்டு மொபைல் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறது. அப்போ நீங்கள் பிடிக்கல எனக்கு, நீங்கள் மொபைல் கொடுக்க மாட்டேன்னு முன்னாலே சொல்லலை, எனக்கு ரீஃபண்ட் வேணும்னு கேட்டாலும் உங்களுக்கு ரீஃபண்ட் கிடையாது. ஓகே, இது முக்கியமான பாயிண்ட். ஏன்னா மொபைல் இல்லாமல் யாராலையுமே இப்போ இருக்க முடியாது, அது நம்மளுடைய ஒரு பார்ட்டாகவே மாறிடுச்சு. ஓகே, ஸோ அப்படி இருக்கிறப்ப நிறைய பேரால் இதை ஏற்றுக்கவே முடியாது, அதனாலே நிறைய பேர் வெளியில் வர்றாங்க. ஓகே, ஸோ இந்த பாயிண்ட் வந்து முக்கியமாக சொல்லணும், சொல்லாமல் இருந்தால் அது தப்பு தான். இந்த பாயிண்டை நான் அவர்கிட்ட சொன்னப்போ நான் இனிமேல் சொல்லிடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். இல்லை நான் சொல்லிட்டு தான் இருக்கேனே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஆனால் நான் கேட்ட வரைக்கும் நான் கேட்ட எல்லா பசங்கிட்டையுமே வந்து பார்த்திங்கன்னா இல்லை சொல்ல மாட்டாங்க, ஜாயின் பண்ணுறப்ப எதுவுமே சொல்ல மாட்டாங்க, ரீஃபண்டு கிடையாது அப்படிங்கிறத மட்டும்தான் சொல்லுவாங்க, வேறு எந்த பாயிண்ட்டையும் சொல்ல மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. இந்த பாயிண்ட் முக்கியமான பாயிண்டாக இல்லையா? நிறைய பேர் வெளியில் வர்றதுக்கு காரணமும் இந்த பாயிண்ட் தான். அப்போ இந்த பாயிண்ட்டை நான் சொல்லணுமா சொல்லக்கூடாதா? கண்டிப்பாக சொல்லணும். ஆனால் சொல்ல மாட்டாங்க. கேட்டால் நான் மணி மைண்டட் இல்லைன்னு சொல்லிக்குவாங்க. ஓகே, ஸோ புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதுக்கு நீங்கள் ரெடினா போங்க. ஓகே, அதுக்கப்புறம் நான் சொன்ன அந்த முட்டு கொடுக்குற பாயிண்ட். ஓகே, துட்டு கொடுக்குறீங்க, திட்டு வாங்குறீங்க, முட்டு கொடுக்குறீங்க. இப்போ முட்டு கொடுக்குறவங்க எல்லாருமே இந்த மாதிரி தான். ஒரே நேரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கட கட கடன்னு ஒரே மாதிரி கமெண்ட்ஸ் வரும். காரணம் எல்லாரையும் ஃபாலின் பண்ண வச்சுட்டு, அதாவது சாப்பிட போகிறதுக்கு முன்னால் ஈவினிங் ஃபாலினில் நிற்க வச்சுக்கிட்டு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் பேசுகிறது. இந்த மாதிரி கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம அகாடமி அப்படி இப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து பெருமையாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள் அப்படின்னு கேட்டு கமெண்ட் பண்ண சொல்கிறது. ஓகே, அவரே கேட்டு கமெண்ட் பண்ண சொல்கிறது. ஸோ இதில் பசங்க வந்து வேறு என்ன பண்ணுறது, காசு கொடுத்துட்டோம் முட்டு கொடுத்து தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஓகே, ஸோ புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு சாப்பாடு. ஓகே, நீங்கள் இதெல்லாம் பண்ணால் தான் உங்களுக்கு சாப்பாடு. இந்த மாதிரி ஒரு ஒரு சொல்லப்படாத ஒரு கண்டிஷன் இருக்குது. இதுக்கும் நீங்கள் ரெடி அப்படின்னா நீங்கள் போகலாம். ஓகே, அதுக்கப்புறம் இன்னொரு பாயிண்ட், இது இன்னும் நான் வந்து கன்ஃபார்ம் பண்ணலை, கேள்விப்பட்டேன். ஓகே, ஏன்னா அவர் வச்சுருக்கக்கூடிய அந்த இன்ஸ்டியூட்டே, அந்த பில்டிங்கே வந்து பார்த்திங்கன்னா விவசாய நிலத்தில் இருக்குது. அங்கே எலக்ட்ரிக் கரண்ட் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த விவசாய லைன் அப்படிங்கிற மாதிரி எடுத்திருக்காங்க. ஓகே, அதுக்கான அந்த இபி லைன் அப்படிங்கிற மாதிரி எடுத்திருக்காங்க.
அது வந்து இன்னும் நான் வெரிஃபை பண்ணலை. வெரிஃபை பண்ணி இதை இன்னும் சீரியஸாக கொண்டு போகணும் அப்படின்னா அது அடுத்து அவங்க கொடுக்குற ரிப்ளையில் இருக்குது. அவங்க ஆல்ரெடி போட்ட வீடியோவை என்ன பண்ணுறாங்க, அடுத்து என்ன அவங்க ரிப்ளை பண்ணுறாங்க அப்படிங்கிறதுல இருக்குது. ஓகே, ஸோ இந்த பாயிண்ட்டு செக் பண்ண வேண்டிய பாயிண்ட். இதை நான் கன்ஃபார்மாக சொல்லலை, செக் பண்ண வேண்டிய பாயிண்ட்டு. அந்த அளவுக்கு டைம் கொடுத்து பண்ணணுமா அப்படிங்கிற ஒரு திங்கிங்கில் தான் நான் இருக்கேன். அதை பண்ண வைக்கிறதும் பண்ண வைக்காமல் இருக்கிறதும் அவங்களோட கையில் இருக்குது. ஓகே, அதுக்கப்புறம் கடைசி பாயிண்ட்டு, நிறைய பேர் கேட்பீங்க, இந்த மாதிரி உங்களுக்கு எதுக்கு சார், நீங்கள் உங்களோட ஒர்க்கை பாருங்கள் அப்படின்னு சொல்லி இந்த ஜிடி கேஸ் போடுறப்பவும் ஒரு சிலர் சொல்லியிருக்காங்க. அதுக்காக நான் ஒரு சிலர் ரிப்ளை பண்ணுறப்பவும் சொல்லியிருக்காங்க. ஓகே, இப்போவும் ஒரு சிலர் வந்து சொல்லுவீங்க கண்டிப்பாக. அது எல்லாமே தப்புன்னு நான் சொல்லலை. என் மேலே உண்மையிலேயே அக்கறை இருக்கிறவங்க, என்னோடய கெப்பாசிட்டி என்ன, நான் அதை வந்து எப்படி யூஸ் பண்ணால் உங்களுக்கு எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டவங்க இதை வந்து சொல்கிறீங்க. உண்மையிலே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். பட் இருந்தாலும் நான் ஏன் பண்ணுறேன், ஏன் இந்த மாதிரி கேஸ் போடணும், தேவையில்லாமல் டைமை வேஸ்ட் பண்ணணும், செலவு பண்ணணும், ஏன் இந்த மாதிரி ஒருத்தனுக்கு வந்து பதில் சொல்லணும், ஏன் ஒருத்தனுக்கு அகெயின்ஸ்டாக வீடியோ போடணும் அப்படின்ட்டு. ஓகே, ஸோ அதுக்கு இதை ஒரு எக்ஸாம்பிளாக நான் சொல்கிறேன். ஓகே, இப்போ நான் வந்து வருஷம் வருஷம் சபரிமலைக்கு போய்கிட்டு இருக்கேன். இந்த வருஷம் பெருவழியில் போனேன். ஓகே, ஸோ பெருவழியில் ஒரு ஒரு இடம் இருக்கும், கல்லிடும் குன்று அப்படிங்கிற மாதிரி. அழுதை நதியில் வந்து நம்ம முங்கி கல் எடுத்துகிட்டு போய் அந்த கல்லிடும் குன்றில் ரெண்டு கல் வைக்கணும். ஓகே, அது ஏன் வைக்கிறோம் அப்படின்னா அந்த இடத்துல தான் மகிஷி அப்படிங்கக்கூடிய அரக்கியை ஐயப்பன் வந்து வதம் செஞ்சு அந்த இடத்துல தான் வந்து புதைச்சார். ஓகே, அவளோட உடலை. ஓகே, அவளுக்கு வந்து மோட்சம் கொடுத்துட்டு அவளோட உடலை வந்து புதைச்சார். அவளுடைய உடல் வந்து வளர்ந்துக்கிட்டே இருக்கக்கூடிய தன்மையில் இருக்குது அப்படின்னால நிறைய கல் அது மேலே பாறை எல்லாத்தையுமே தூக்கி போட்டார். ஓகே, ஸோ அதுக்கு அதுக்கு அதனால தான் நம்ம வந்து மறுபடியும் மறுபடியும் அந்த கல்லை வந்து அங்கே போடுறோம். ஓகே, இதுக்கும் அதுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னா, இதில் பின்னால் இருக்க லாஜிக் என்ன அப்படின்னா, ஒரு அதர்மம் நடக்குது அப்படின்னா அதை எதிர்த்து நம்மளுடைய சின்ன பங்களிப்பாவது இருக்கணும். ஓகே, ஒரு அதர்மத்தை அழிக்கிறதுக்கு நம்மளோட சின்ன பங்களிப்பாவது இருக்கணும். உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு தப்பு நடக்குது அப்படின்னா அது தப்பு தான் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உங்களோட சக்திக்கு உட்பட்டு நீங்கள் வந்து ஏதாச்சும் ஒன்று கேட்கணும். ஓகே, ஸோ அந்த மாதிரி தான் நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன், அவ்வளோதான். மற்றபடி இதில் எனக்கு எந்த லாபமும் கிடையாது. அது ஒரு ஃபிசிக்கல் அகாடமி. ஓகே, அதில் வந்து சந்துரு மேத்ஸோட கம்பேர் பண்ணுறதுக்கு எதுவுமே இல்லை. பட் இருந்தாலும் என்னோடய ஸ்டூடெண்ட் என்னோடய கோர்ஸை பார்க்குறதுக்கு அங்கே வந்து ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது. அது என்னோடய ஸ்டூடெண்ட்டுக்கு நான் சொல்லணும், ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னால் இதெல்லாம் தெரிஞ்சுட்டு நீங்கள் பண்ணுங்க அப்படின்ட்டு. ஓகே, ஸோ இதில் ஒரு தப்பு இருக்குது. இப்போ நான் சொன்ன பாயிண்ட் எல்லாமே வந்து சும்மாலாம் நான் சொல்லலை, நிறைய பேர்ட்ட விசாரிச்சு தான் சொல்லியிருக்கேன். ஓகே, இந்த மாதிரி ஒரு தப்பு நடக்குன்னா என்னால் என்ன பண்ண முடியும், என்னோடய ஸ்டூடெண்ட்டுக்கு சொல்ல முடியும், அதான் நான் பண்ணியிருக்கேன். ஓகே, அதே மாதிரி கேஸ் போட்டதும் அதே தான். ஓகே, சிஆர்பிஎஃப்பில் தப்பு பண்ணியிருந்தாங்க, அதனால தான் வந்து நம்ம வந்து அதுக்காக கேஸ் போட்டோம். அதுக்கப்புறம் நம்மளுக்கு ஜட்ஜ்மெண்ட்டும் ஃபேவராக வந்துச்சு, ரீகண்டக்டும் பண்ணிட்டாங்க. இந்தியாவிலேயே இது வரைக்கும் ஃபிசிக்கல் ரன்னிங்லாம் வந்து ரீகண்டக்ட் பண்ணதாக சரித்திரமே கிடையாது. ஓகே, ஸோ அதை வந்து நம்ம பண்ண வச்சுருக்கோம். அதுக்கு நான் மட்டும் காரணம் இல்லை, ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் இதுக்காக ஒர்க் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அட்வொகேட் டீம்லாம் இதுக்காக ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி நிறையா அவங்க வந்து பாயிண்ட்ஸ்லாம் ரெடி பண்ணாங்க. ஸோ அதுக்கு நான் ஒரு காரணம். ஓகே, ஓ அந்த தப்புக்கு அகேன்ஸ்டாக என்னால் முடிஞ்சதை நான் பண்ணியிருக்கேன். ஸோ என்னோட சின்ன கான்ட்ரிபியூஷனை நான் கொடுத்துருக்கேன். அந்த மாதிரி தான் இந்த வீடியோவும். ஓகே, ஸோ அதனால் தேவையில்லாமல் நான் எக்ஸ்ட்ரா பண்ணுறேன், இதெல்லாம் ஏன் கண்டுக்காமல் விடுங்க அப்படிங்கிற மாதிரி கண்டுக்காமல் விட்டால் எத்தனையோ பேர் பாதிக்கப்படுறாங்க, அதில் என்னோடய ஸ்டூடெண்ட்ஸும் இருக்கிறாங்க. அப்படிங்கிறப்போ எனக்கு மனசு கேட்கல, அதனால் நான் வந்து சொல்லியிருக்கேன். ஸோ இதெல்லாம் மைண்டில் வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து ஜாயின் பண்ணுறதா இருந்தால் பண்ணிக்கோங்க. கால் பேசின அந்த ப்ரூஃப் இருக்கான்னு கேட்டிருந்தீங்க. நம்பர் வந்து ஒருத்தரோட நம்பரை வந்து நான் காட்டுறது கரெக்டாக இருக்காது, அதனால் நான் சொல்கிறேன், தேவைப்பட்டால் நான் காட்டுறேன். ஓகே, நான் அன்றைக்கி வீடியோ போட்ட டைமுக்கும் இந்த கால் வந்த டைமுக்கும் பாருங்கள். ஓகே, கிட்டத்தட்ட ஒரு ஆறு மணிக்கிட்ட போட்டிருப்பேன் அந்த வீடியோ. ஓகே, ஸோ ஆறு முப்பத்தொம்போதுக்கு எனக்கு கால் வந்திருக்கு. One hour five minutes eleven seconds வந்து பேசியிருக்காரு. ஓகே, சிம்பிளாக ஒரு விஷயத்த சொல்கிறவர் இவ்வளோ நேரம் பேசணுன்ற அவசியம் கிடையாது. எனக்கு எவ்வளவோ அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுற வை பண்ண வைக்கிறதுக்காக அவர் ட்ரை பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது தான் இதோட மீனிங். ஓகே, ஸோ இவ்வளோ நடந்ததுக்கப்புறம் தான் அந்த வீடியோ வந்து நான் டெலிட் பண்ணியிருக்கேன். நடுவில் பேசிக்கிட்டு இருக்க போய் வந்து நான் வந்து டெலிட் பண்ணுறேன் சார் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அதுக்கப்புறமும் பேசினார். ஓகே, ஸோ அப்படி இருக்கிறப்போ இதை வந்து வீடியோ அப்லோட் பண்ணால் அவனே டெலிட் பண்ணான் அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஏதோ ஒன்று நடந்து நான் வந்து பயந்து போய் பண்ண மாதிரி தேவையில்லாமல் ஏன் பொய் சொல்லணும்? இந்த பிரச்சனையை அதோட விட்டுருக்கலாம். ஓகே, இன்னமும் வந்து நான் பேசுவேன், நான் பண்ணுவேன், நான் ஒரு நல்லவன் அப்படிங்கிற மாதிரி தன்னைத்தானே காட்டிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா நான் டெலிட் பண்ணிட்டேன், அது நிறைய பேர் பார்க்கவும் இல்லை. ஓகே, ஒரு ஆஃப் அன் ஹவர் ஒன் ஹவருக்குள்ளே வீடியோ டெலீட் ஆயிடுச்சு. ஸோ திரும்பவும் நான் வந்து ரெண்டு நாளுக்கு அப்புறம் ஒரு பிளான் பண்ணி உனக்கு அகேன்ஸ்டாக போடுறேன், மரியாதை இல்லாமல் பேசுகிறேன், அவன் இவன் சொல்கிறேன் அப்படி சொன்னால் அதை கேட்டுக்கிட்டு நான் இருக்க மாட்டேன். ஓகே, நான் வந்து பண்ணது இதில் வந்து எனக்கு எந்த ஒரு லாபத்துக்காகவும் கிடையாது, எனக்கு அவங்க காம்படிட்டரும் கிடையாது. ஓகே, நான் ஒரு ஆன்லைனில் டீச் பண்ணக்கூடிய கிளாஸ் எடுக்கக்கூடிய ஒரு இன்ஸ்டியூட் எங்களோடது, அது ஒரு அகாடமி. ஓகே, பட் என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு சிலர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் இந்த அகாடமி இல்லை எந்த அகாடமி, நான் பொதுவாக தான் சொல்லியிருப்பேன் அந்த ஷார்ட்ஸ் வீடியோவில், நீங்கள் எந்த அகாடமி போனாலும் இந்த பாயிண்டெல்லாம் மைண்டில் வச்சுக்கோங்க. நீங்கள் சந்துரு மேத்ஸை படிக்கிற பிளானில் இருக்கீங்க, அதில் படிக்கிற படிச்சுக்கிட்டு இருக்கீங்க, அங்கே போய் கண்டினியூ பண்ணுற பிளானில் இருக்கீங்கன்னா அதுக்கு உங்களுக்கு டைம் கிடைக்குமா, அதுக்கு பர்மிஷன் கிடைக்குமா அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு என்ஷூர் பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணுங்கள். இல்லைனா ஃபீஸை கட்டிட்டு நீங்கள் அங்கேயும் படிக்க முடியாமல் இதையும் ஃபாலோ பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷனில் மாட்டிக்காதீங்க, ஃபீஸை கட்டிட்டு ஏமாந்துடாதீங்க அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து அந்த ஷார்ட்ஸ் வீடியோ சொல்லியிருந்தேன். ஓகே, அதை தான் திரும்பவும் சொல்கிறேன். இது இந்த ஒரு இன்ஸ்டியூட்டுக்குன்னு இல்லை, காமனாக இருக்கக்கூடிய எல்லா அகாடமிக்குமே சேர்த்து தான் சொல்கிறேன். நீங்கள் எந்த அகாடமி போனாலும் இந்த பாயிண்ட்டை நீங்கள் வந்து மைண்டில் வச்சுக்கோங்க. நம்ம ஸ்டூடெண்ட்ஸ், ஓகே, சந்துருமா ஸ்டூடெண்ட்ஸ், ஏன்னா எக்ஸாமுக்கு நம்ம கோர்ஸை நிறைய பேர் ஃபாலோ பண்ணுறீங்க, அது உங்களுக்கு பிடிச்சிருந்தும் அதை ஃபாலோ பண்ண முடியலை அப்படிங்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் வந்துடக்கூடாது. ஓகே, அதனால தான் சொல்கிறேன். இல்லை இதுக்காக நீங்கள் அந்த காசை விட்டுட்டு வர்ற மாதிரியும் ஒரு சுச்சுவேஷன் வந்துடக்கூடாது. ஸோ இது உங்களுக்கு ஒரு அவேர்னஸ் க்ரியேட் பண்ணுறதுக்காக தான். ஓகே, புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.